வணக்கம், பாலமுருகன். பகவானுடைய நிதியை பப்ளிக்குக்கு பயன்படுத்தலாமா, அதுவும் கல்விக்காக பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி குய்யோ முய்யோன்னு இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே 5000 வருஷமாக கத்தி கூப்பாடு போடக்கூடிய விஷயத்தை இப்போ நவீன மனு தர்ம கொள்கையாக உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த மாதிரிலாம் பயன்படுத்தலாமா, பகவானுக்கு இருக்கக்கூடிய காசெல்லாம் பகவானுக்கு தான் பயன்படுத்தணும், பொதுமக்களுக்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றங்கள்கிட்ட போய் செருப்பாலேயே அடி வாங்காத குறையா ரிட்டர்ன் வந்திருக்கு ஒரு கும்பல். என்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில், அங்கே கல்லூரி கட்டுறதுக்கு ஹிந்து ஹெச்ஆர்என்சியில் இந்த அறநிலை டிபார்ட்மெண்ட்டில் அனுமதி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து டிஆர் ரமேஷ் அப்படிங்கிறவர் சென்னை ஹைகோர்ட்டில் போய் ஒரு வழக்கை போடுறார். கோயில் நிலத்தில் கல்லூரி அமைப்பை அமைக்க அனுமதித்த இந்து அறநிலைத்துறை ஆணையரின் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று அங்கே போய் பெட்டிஷன் போட்டிருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த உயர் ஹைகோர்ட் என்ன பண்ணிக்காங்க, ஆணையருடைய உத்தரவை ரத்து செய்யலாம் முடியாது. இதனை அடுத்து கல்லூரி கட்டக்கூடிய முதல் கட்ட பணி பயங்கரமாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. இதற்கு எதிராக இந்த ரமேஷ் வகைராக்கள்லாம் எங்கே போய் உச்சநீதிமன்றத்தில் போய் மனு மேல்முறையீடு பண்ணுறாங்க. விசாரணையில் நீதிபதிகள் ரமேஷிடம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த கட்டுமானத்தை தடுக்க உங்களிடம் என்ன காரணம் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரமேஷ் தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சொல்கிறாரு, கல்லூரி கட்டுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் உண்மையில் கொளத்தூர் சோம்நாத் ஆலயத்தோடைய நிலம். அந்த நிலத்தில் கல்லூரி அமைப்பதோடு கோயில் நிதியையும் பயன்படுத்துகிறாங்க. அதாவது சோமநாதருக்கு சொந்தமான இடத்துக்குள்ளே வந்துக்கிட்டு காலேஜ் கட்டலாமா, காலேஜ் கட்டுறதற்கு இந்த கோயில் ஃபண்டு டெம்பிள் ஃபண்டையும் பயன்படுத்தலாமா, இது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு இந்த அறநிலை டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதிலளித்த மூத்த வழக்கறிஞர் சண்முகம் சுந்தரம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அந்த நிலம் இலவசமாக பயன்படுத்தப்படவில்லை, மாதம் தோறும் 3,19,000 ரூபாய் வாடகை கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நாங்கள் ஒன்றும் ஓசியிலெல்லாம் யூஸ் பண்ணிக்கல, மாதம் மாதம் 3,20,000 ரூபா வந்துக்கிட்டு அங்கே வாங்குறோம். மேலும் கபாலீஸ்வரர் கோயில் சார்பிலேயே இந்த கோயில் அமைக்கப்படுது. அந்த காலேஜோட பேரே கபாலீஸ்வரர் கோயில். எப்படி பழனியில் பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக்னு ஒன்று இருக்கோ அந்த மாதிரி இங்கே அந்த கோயில் பேர்லேயே தான் கல்லூரி அமைக்க போகிறோம். இது கல்விக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்க. அப்புறமேட்டுக்கு நீதிபதிகள் இதனை ஏற்றுக்கொண்டு மாணவர்களின் எதிர்கால நலனுக்காக கோவில் நிதியை கல்விக்கு பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை அப்படின்னு தேங்காய் எடுத்து நடு மண்டையில் நச்சுன்னு உடச்ச மாதிரி கீற்று ஒன்று என்னது மட்டை ஒன்று கீற்று ரெண்டாக கிளிகளையும் கிழிச்ச மாதிரி சொல்லிவிட்டதுக்கு அதனால் இந்த இந்த நீ போட்டிருக்கக்கூடிய இந்த மனுவை டிஸ்மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. உண்மையிலேயே இது மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இவனுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு விஷயத்தை வந்து கூக்குரல் எடுத்து கத்திக்கிட்டு இருக்காங்க இந்த பார்ப்பன கும்பல்கள். அதைத்தான் இந்த கேடுகிட்ட பழைய பழனிசாமி, தோல்வி பழனிசாமி இங்கே தமிழ்நாட்டில் வந்துக்கிட்டு கோவில் ஃபண்டை எடுத்துகிட்டு வந்து காலேஜ் கட்டிட்டாங்கன்னு சொல்லி நல்லா குறைந்தபட்சம் 1% 2%ன்னு இருந்த மதிப்பையும் ஒட்டு மொத்தமாக கெடுத்து இப்போ கம்முன்னு அப்படியே எங்கே புலிக்குட்டி போய் பங்கரில் போய் ஒளிஞ்சுக்கிச்சு. புலி வேஷம் போட்ட புலிக்குட்டி பார்த்தீங்களா போய் ஒளிஞ்சிக்கிச்சு. மேற்கொண்டு இந்த விஷயத்தை வெளியில் எடுத்துகிட்டு வந்தோம்னா நமக்கு நல்ல மரியாதை தமிழ்நாட்டில் கிடைக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில் நமக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு பழைய மரியாதை ஒன்று இருந்துச்சு. இந்த மரியாதையை குலைத்து நாசம் செய்வதற்குன்னு சொல்லித்தான் அங்கே மேலிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் வகையறாக்கள் கும்பல்கள் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு ஆர்எஸ்எஸ் பேசக்கூடிய அந்த பேச்சை நேரடியாக நாம் பேசினால் நமக்கு என்ன மரியாதை கிடைக்கும் என்று அவங்களுக்கு பழைய காலத்தில் தெரிஞ்சிருக்கு. புதிதாக ஒரு வாடகைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த குரலை விட்டு பேச விட்டோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் ஏமாந்த சோனகிரிகள் கிடையாது, கிடையவே கிடையாதுங்கிறத இவர் சொன்ன மாத்திரத்தில் கடும் கண்டனங்கள் கும்மிய தொடங்குச்சு. பாமர மக்கனுக்கும் குப்பனுக்கும் சுப்பனுக்கும் இந்த விஷயம் புரிஞ்சிச்சு. அந்த வகையில் இந்த எடப்பாடி பழைய பழனிசாமிக்கு நம்ம ஒரு மாதிரி நன்றி சொல்லுவோம். ஏன்னா சும்மா கடைசி அட்டை பாட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆளையும் அடித்து எழுப்புறதுக்குன்னு ஒரு கான்செப்ட், ஒரு கண்டென்ட் தேவை இல்லையா? அதுதான் இந்த கோவில் ஃபண்டை எடுத்துகிட்டு போய் கல்லூரி கட்டுறாங்க. இந்த உலகத்தில், அதுவும் இந்தியா மாதிரி மிகப்பெரிய நாடுகளில், அதுவும் பன்முகத்தன்மை இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் கல்விக்காக மட்டுமே தான் நீ வாழணும், படித்தா மட்டும்தான் நீ முன்னேற முடியும்னு சொல்லி ஒரு 100 ஆண்டுகளாக இங்கே திராவிடர் இயக்கம் போட்டிருக்கக்கூடிய அந்த ஆள் விதை வித்து இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பெரிய மரமாக வளர்ந்து மலர்ந்து மனம் வீசி ஒவ்வொரு குப்பை வீட்லையும் சுப்பை வீட்லையும் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பார்த்தீங்களா, நீ படிச்சே ஆக வேண்டும். அது தூங்கினாலும் சரி, தூங்கி எந்திரிச்ச உடனே நீ படிச்சே ஆகணும், படிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி அரும்பெரும் தலைவர் தந்தை பெரியார் மல மலன்னு படித்து வெளியில் வரணும் அப்படின்னு யாரை சொல்கிறாரு? பையங்களையெல்லாம் அவனை சொல்லலை, பொண்ணுகளை சொல்கிறாரு. அப்போது பெண் கல்வி சாதாரண கல்விங்கிறது எவ்வளவு தூரம் இன்றியமையானது அப்படின்னு சொல்லி முதலில் புரிந்து விழிப்புணர்வு அடைந்த மாநிலம் தமிழ்நாடு. அதன் அடிப்படையில் இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு உயர்கல்வியில் நாங்கள் 50% கிராஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த புதிய கல்வி திட்டத்தில் ஒன்று கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது 1950கள்லேயே இங்கே கிராஸ் பண்ணிட்டோம், இங்கே 80, 90 போய்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, அந்த கல்வியின் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய ஆள் ஃபுல்லாக வெளிநாட்டுக்கு போயிடுறான். அங்கே வடநாட்டில் இருக்கக்கூடிய கல்வியவே கண்ணில் பார்க்காத வடநாட்டில் இருக்கிறவங்கலாம் இங்கே வந்து அந்த என்ன சொல்கிறது, சரி நம்ம தமிழர்களை விட்டுட்டு போன வேலையை செய்கிறதுக்கு அங்கே ஆள் குமிஞ்சிட்ருக்கானா. கல்வி எவ்வளவு மகத்தானது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கிறதோ இல்லையோ, இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் பார்ப்பான் சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காதே அப்படின்னு சொல்லி மனு எழுதி வச்சுட்டு, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த கல்வியை அந்த சூத்திரன் காதில் கேட்டுவிட்டால் அவன் காதில் காய்த்த ஈயத்தை காய்ச்சி ஊற்று. எவ்வளவு கொடூரத்துடைய உச்சம், வம்மத்தோட உச்சம் இந்த பார்ப்பன கும்பல்களுடைய விஷயம். இப்போ என்னடானா வந்துட்டு நவீன வடிவத்தில் வந்துக்கிட்டு மனு தர்மத்தை அரங்கேற்றுவதற்கு இந்த உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் படி ஏறி இறங்குறானுங்கன்னா இவங்களுடைய ஆழ்மன வம்மம் எவ்வளவு இருக்கும். ஒட்டு மொத்தமாக நம்மளை பிச்சை எடுக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இவங்க கங்கணம் கட்டிட்டு அலையிறானுங்க. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் மக்களே, இங்கே இருக்கக்கூடிய பார்ப்பன கும்பல்கள் மிக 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 வளமையான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நெய்யும் பருப்புமா வாங்கி சாப்பிட்டு சுகபோகமான வாழ்க்கையை ஜாதியிலையும் சமூகத்திலையும் அந்தஸ்திலையும் கௌரவத்திலையும் எல்லா இடத்துலையும் முதன்மையாக இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன கும்பல் ஒரு நாளாவதாக நாம தான் அனைத்து வசதிகளிலும் முன்னேறி வந்துட்டோமே, இனிமேல் எதற்கு நமக்கு படிப்புன்னு சொல்லி படிக்காமல் இருக்கிறானா அந்த இடம் தான் நம்ம யோசிக்கணும். தந்தை பெரியாரும் அந்த இடத்தை தான் தெளிவாக சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்தார். பார்ப்பானை பார், அவன் எப்படி இருக்கிறான் என்பதை பார்த்து அப்படியே பார்ப்பான் செய்யக்கூடிய செயலை நீ பின்பற்றினார். பார்ப்பான் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, இப்போ எவ்வளோ வளம் இருந்தாலும் படிக்கக்கூடிய கல்வியை மட்டும் நிறுத்தவே மாட்டான். மிக மிக உயர் பதவிகளின் மீதே அவனுக்கு கண் இருக்கும். மக்களை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த நிர்வாகத்தின் மீது தான் அவனுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கண் இருக்கும். நாம் அந்த அளவுக்கு பார்ப்பானுடைய சூதெல்லாம் நமக்கு வேண்டாம். அவனுடைய வெளிப்படை தன்மை இருக்குது தெரியுங்களா, அவன் எப்படி வாழ்க்கையை வாழ்கிறான் அந்த இடத்த மட்டும் தான் நாம் பார்க்கணும் அப்படிங்கிறத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. 69% இடஒதுக்கீட்டில் அந்த குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய, அப்போ இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா என்கிற ஒரு பார்ப்பனர் இங்கே இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடுக்கு ரெண்டாவது முறையாக வந்து நீ கையெழுத்து போட்டே ஆகணும்னு சூழ்நிலை வரும்போது அந்த பார்ப்பனர் சொன்னார், எங்களிடம் இருந்து நீங்கள் உங்கள் உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் எங்கள் மூளையை விலக்கி வாங்க முடியாதுன்னு. எவ்வளவு பெரிய வம்மத்துடைய உச்சம் பார்த்தீங்களா? இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர்னு சொல்லக்கூடிய, முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடியரசுத் தலைவருடைய மூளைக்குள்ள எவ்வளவு பாசி படர்ந்த சனாதன குப்பை நிறைஞ்சு கிடக்குது. இந்த நம்ம மக்கள் படித்தா என்ன அப்படிங்கிற மனநிலை அந்த மாதிரி பார்ப்பன கும்பல்களுக்கு இல்லை. நீ படிக்கக்கூடாது, நான் மட்டும்தான் படிப்பேன், நீ தொண்டு வேலை தான் செய்யணும், அதுவும் எங்களுக்கு நீ உழைச்சி கொண்டுட்டு வந்து எங்கிட்ட தான் கொட்டணும், அதை நாங்கள் உள்ளே உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா பசியப்போம் இப்போ புளிச்சப்பம் விட்டுக்கிட்டு இருப்போம்னா இது என்ன நாடான்னு தான் நம்ம கேட்குறோம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் அடிப்படையான வாழ்வாதார உரிமைக்காக கடுமையாக போராட வேண்டியது இருக்கிறது அப்படின்னு சொன்னால், யாரிடம் இருந்து நாம் போராட வேண்டியிருக்கிறது என்று கேட்டால், இந்த பார்ப்பன கும்பல்கள்கிட்ட இருந்தும், இந்த பாசிச கும்பல்கிட்ட இருந்தும், இந்த பாசிசத்தையும் இந்த பார்ப்பனர்களும் தலைமை தாங்கி நடத்தக்கூடிய அந்த மனு தர்மத்தை எதிர்த்து தான் நம்ம ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கோம். இந்தியா என்பது இரண்டு வகையான போராட்டங்களை தான் 5000 ஆண்டுகளாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரியம் மற்றும் திராவிடம். ஆரியம் என்பது தனக்கு மட்டுமே, பார்ப்பானுக்கு மட்டுமேன்னு சொல்வது. திராவிடம் என்பது அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆகையால் நாம் நிற்பது சமூகத்தின் நீதியின் பக்கம் நிற்கிறோம். நமக்கு என்ன கிடைக்க வேண்டும் என சமூகத்திற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று நிற்கிறோம். பார்ப்பான் எதற்கும் கவலைப்பட மாட்டான். அவன் தன் குடி மட்டும் வாழ்கிறதா என்று மட்டும்தான் பார்ப்பான். மற்ற அனைத்து குடிகளும் கெட்டு நாசமாக போனாலும் அதற்காக கவலையே படமாட்டான். கெட்டு நாசமாக போனால் தான் உண்டு, போயே ஆக வேண்டும், அதன் மூலமாக நாம் வாழ வேண்டும், நாம் மட்டுமே வாழ வேண்டும் அப்படிங்கிற கொடூரமான ஒரு சிந்தனையின் ஒரு குறியீடு தான் இந்த பார்ப்பன கும்பல்கள். அதனால் இன்னும் எத்தனை எத்தனை பார்ப்பனியம் உள்ளே நுழைந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நீதி இருக்குது பார்த்தீங்கல்ல, மக்கள் மன்றம் தான் இறுதியானது என்று தந்தை பெரியாரில் இருந்து அனைத்து மாபெரும் தலைவர்களுமே தீர்மானம் செய்திருக்கக்கூடிய நிலையில் இப்போது மண்டை சுரப்பை உலகு தொழும் அப்படின்னு பாரதிதாசன் சொன்ன மாதிரி தந்தை பெரியாரின் தத்துவங்கள் தான் அனைத்து நீதி நிலை பெற்றிருக்கக்கூடிய இடத்திற்கும் பொருந்துகின்றது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள், மாண்புமிகு நீதிபதிகள் அவர்கள் கல்விக்காக நிதி பயன்படுத்தப்படுவது தவறே கிடையாது, ஆகையால் இந்த விஷயம் வந்து தொடர்ந்து நடைபெற வேண்டும் சொல்லி மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அரிய தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இவங்க சொல்லுவாங்க, வக்கனையாக என்ன சொல்லிட்டு இருப்பாங்க கேட்டிங்கன்னா, பாருங்க பாருங்க இவ்வளோ தூரம் நடக்கலாமா, இது ரொம்ப மோசம் இல்லையான்னு சொல்லும்போது இவனுங்களே வசமாக வந்து பல இடங்களில் மாட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரே ஒரு உதாரணம், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வேதிக் பல்கலைக்கழகம் ஆந்திராவில் இருக்குது. ஸ்ரீ பத்மாவதி மகிழா பல்கலைக்கழகம், அது வந்து பெண்களுக்குரிய பல்கலைக்கழகம். அதே மாதிரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா இசை மற்றும் நடன கல்லூரி, அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பாலிடெக்னிக்கு, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்லூரி டெல்லியில். இது அத்தனையுமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாமே திருப்பதி கோயிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஃபண்டை எடுத்து தான் இவ்வளவும் செஞ்சிட்ருக்காங்க. இதெல்லாம் இந்த பாப்பாங்களுக்கு தெரியாதா? அவனுங்களுக்கு தேவைன்னா என்னத்தை வேண்டுமானாலும் எடுத்து செலவு பண்ணுவானுங்க. அது அடுத்தவனுக்கு பயன்படுதா அப்படின்னு கேட்டால் அத்தனையுமே தடுத்து நிறுத்துவதற்கான வேலையை இவங்க செய்வாங்க. அதுக்கு தான் ஆசிரியர் அவர்கள் வந்துக்கிட்டு ஒரு அறிக்கை அற்புதமாக கொடுத்தாரு. அங்கே பத்மநாபபுரம் கோயிலில் பல பல நகைகளை எல்லாம் கொள்ளை என்னது கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் எடுத்து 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 இன்றைக்கி ஃபுல்லாக ரிசர்வ் பேங்க்கில் வச்சு பூட்டி வச்சுருக்கீங்களே, அந்த நகைகள்லாம் எடுத்து வந்து ஒரு அருங்காட்சியகம் போடுங்க, மக்களுக்கு பயன்படட்டும். அந்த காலகட்டத்தில் அந்த நகைகள்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்குங்கிறது மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நகைகளை வந்துக்கிட்டு பார்ப்பதற்கு ஒரு எளிய வரியை டிக்கெட் போடுங்க. அந்த டிக்கெட் மூலமாக வரக்கூடிய காசை வந்து கவர்மெண்ட் பயன்படுத்திக்கிட்டோம்.
இது இல்லாமல் அதை எல்லாத்தையுமே நீங்கள் என்ன மாற்றுங்கன்னு சொன்னால் ஷேர்ஸாக மாற்றுங்க. அதன் மூலமாக மக்களுக்கு டெவலப் ஆகும், பொருளாதார வளம் உண்டாகும். அதை நீங்கள் மாற்று வழிக்கு பயன்படுத்திக்கலாம். அரசாங்கம் விதிக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கும் பயன்படுத்திக்கலாம், கோயில் விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கங்க, கல்வி விஷயத்துக்கும் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லி அன்றைக்கு 3-4 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பத்மாவரம் பிரச்சனை எழும்போதே ஆசிரியர் அவர்கள் அற்புதமான ஒரு அறிக்கையை கொடுத்திருந்தார்கள். அந்த அற்புதமான அறிக்கையின் அடியொற்றி தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றங்களும் அந்த விஷயத்தை வந்து வழிமொழிகின்றன என்றால், நமக்கு தேவை அறிவு சார்ந்த நடைமுறை, வாழ்வியல் தத்துவம். இது மட்டும்தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை. அதை விடுத்து நான் மட்டுமே வாழ்வேன், நீங்கள் எல்லாம் சாகுங்கள் என்றால் நாம் எல்லாம் மனிதர்கள் வாழக்கூடிய நாட்டில்தான் வாழ்கின்றோமா அப்படிங்கிற கேள்வி அனைவருக்கும் எழும். அப்படி எழுந்தால் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனும் பார்ப்பனியம் ஒழிக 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 என்றுதான் அவன் சொல்லுவான். அதுவே உண்மையின் உரைக்கல்லான வார்த்தை.